110, 110 years old ஒரு பெண்மணி, அதுவும் ஜப்பான் நாட்டில் இறந்துவிட்டதாக ஒரு செய்தி படித்தேன். ஒரு ஜப்பானிய பெண்மணி தனது 110வது வயதில் அவர் காலமானார் என்ற செய்தி மூலம் நமக்கு என்ன தெரிகிறது என்றால், பெண்களாலும் 100 வயது கடந்து வாழ முடியும் என்பது ஒன்று. இரண்டாவது, இவ்வளவு காலம் ஒரு பெண்மணி வாழ்ந்தார் என்றால் நோய் இல்லாமல் அவர் வாழ்ந்திருக்கிறார். முதுமையின் காரணமாக அவர் காலமானார் என்றுதான் நாம் கருத வேண்டும். அவர் என்ன மாதிரியான உணவு பழக்கங்கள், நம்பிக்கைகள் இருந்தது என்று தெரியாது. செய்தியின் அடிப்படையில்தான் இந்த காணொளியே அமைகிறது. அதை பற்றி அதிகமான தகவல் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எல்லோராலையும் 100 வயது கடந்து வாழ முடியும். இன்றளவும் 126 வயதிற்கு திருச்சியில் வாழக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அவர் வெறும் காய்கறிகளை, கஞ்சியை மட்டுமே சாப்பிடுகிறார். யோகா பயிற்சி செய்கிறார். குடியரசுத் தலைவரிடம் பரிசு பெற்றவர். பிரேமானந்தா என்று பெயர். இப்படி உடலை நன்றாக வைத்து கொண்டால், நோயில்லாமல் பார்த்து கொண்டால் அதிக நாள் வாழ முடியும். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
சிலர் எதற்காக நாம் வாழ வேண்டும், என்னுடைய கடமைகள் எல்லாம் முடிந்துவிட்டது, இனிமேல் எனக்கு இந்த வாழ்க்கை எதற்கு என்று நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். நானும் சில நேரத்தில் நினைப்பது உண்டு. ஆனால் வாழும் வரை நோயில்லாமல் வாழ வேண்டும். இறக்கும் தருவாயில் துன்பமில்லாமல் இரவில் அது நிகழ வேண்டும் என்பது எனது விருப்பம். அதுவே இந்த காலை பதிவு.